இவர் இயேசு நன்மை செய்கிறவர் சுற்றி திரிந்தார். குருடர் பார்வையிட்டார்கள், செவிடர்கள் கேட்டார்கள், முடவர் நடந்தார்கள். இப்படி ஏராளமான அற்புதங்கள் இயேசு செய்தார் பாருங்க. செய்ததை இந்த ஒரு நல்ல மனுஷனை யாராவது சிலுவையில் அறைவாங்களா? இவ்வளோ நன்மை செய்தவரை போராளதான் நன்மை செய்தார். பிலாத்துட்ட கொண்டு போய் நிறுத்தும் போது சொல்றாரு, இந்த மனுஷன்ட்ட எந்த குற்றத்தையும் நான் காணவில்லையே அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்ற மனுஷனை கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டாவும் இல்லை, ஜனங்களுக்கு அகைன்ஸ்டாவும் இல்லை, நன்மை செய்கிறவர் சிரித்திருந்தாரு. இவர் என்ன குற்றம் செய்தார்? அவர் குற்றத்தின் காரணம் என்ன? அதை தேடுறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. என்ன குற்றம், இவர் என்ன குற்றம் செஞ்சாரு? என்ன குற்றம் செய்தார்னா, இவர் யூதர்களுக்கெல்லாம் ராஜான்னு சொல்றாரு, தேவ தூஷணத்தை சொல்கிறார் என்று வஸ்திரத்தை கிழித்து கொண்டார்கள். அப்ப ரோமர் ஆட்சிக்கு நடக்குது, அந்த ஆட்சியை ஒழிச்சு இவர் ஒரு ராஜ்யத்தை ஆரம்பிக்க போறாரு, இவர் யூதர்களுக்கெல்லாம் ராஜா ஆக போறாரு, அதனால இவர் தனியா ஒரு ராஜ்யத்தை உண்டு பண்ண போறான்னு சொல்லி தான், அதனால தான் சிலுவையில அறையத்துக்கு ஒப்பு கொடுத்தார்கள். வேற காரணமே இல்லை. பிலாத்து கூட யோசிக்கிறார், நான் அந்த குற்றத்துக்கு நான் பங்காளி இல்லப்பா, நான் வந்து ஆளா இருக்க மாட்டேன், இது உங்களோட போட்டோம், இது எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. அல்லேலூயா. ஏன்னா தெரியும், இந்த மனுஷன் அவ்வளோ நன்மை செய்தார், அவ்வளோ நன்மை செய்தார். இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை எப்படி அடிக்க சொன்னோம்? அவர் வந்து சும்மா வெறும் அற்புதம் செய்யலைங்க, வெறும் போதிச்சது மாத்திரம் இல்லை. இயேசு ஜனங்களை வந்து திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளைகள், மணி மண்டபத்தில் இருந்தாங்களாம் பாருங்க, ஏராளமான பிள்ளைகள், குஷ்டரோகிகள், இப்படி எல்லாவற்றையும் அரவணைத்து அவர்களுக்கு உணவு அளித்தார் இயேசு. அல்லேலூயா. ஏராளமான ஸ்திரீகள், பிரபு குலத்தின் பெண்கள் ஆஸ்தியினால ஊழியம் செஞ்சாங்க. அநேக பணக்காரர்கள், ராஜாக்கள், அவர்களெல்லாம் இயேசுவை பின்பற்றினார்கள். நிறைய பேர் இயேசுவை அறிந்திருந்தார்கள், அவர் போதனை பின்பற்றினார்கள். இயேசு மரித்த பிறகு சீஷர்கள்லாம் ஒளிந்து கொண்டிருக்க வேளையிலே அரிமத்திய ஊரானாகிய யோசேப்பு என்ற ஒரு பணக்காரன் வந்து போய் பார்வோன்ட்ட போய் அவன்கிட்ட போய் கேட்டு இயேசுடைய சரீரத்தை வாங்கி தன்னுடைய சொந்த நிலத்துல யாரும் வைக்கப்படாத ஒரு இருந்த ஒரு கல்லறையில இயேசுவை அடக்கம் பண்ணினான். அல்லேலூயா. அப்ப எவ்வளவு பேர் இயேசுவை பின்பற்றி இருந்தாங்க பாருங்க. அப்படிப்பட்ட இயேசுவை ஞானம், இந்த உலகத்தின் ஞானம் எல்லாம் மறைக்கப்படுகிறது. இன்றைக்கு துரோகம், விரோதம் இன்றைக்கெல்லாம் பார்க்கிறோம் உலகத்துல. எவ்வளவு நன்மை செய்திருப்பீங்க, எவ்வளவு உதவி பண்ணியிருப்பீங்க, ஆனா நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருப்பாங்க உங்களுக்கு. அனுபவிச்சிருக்கீங்களா? அல்லேலூயா. நிறைய துரோகங்கள், நிறைய காரியங்கள் உலகத்தில் நடக்குது. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் அதோட பிசாசுடைய குணம். அது ஏராளமான குணம். எவ்வளோ பேர் அற்புதம் அடையாளங்களை பார்த்து இயேசு நன்மை செய்திருப்பார். சாதாரண நிலையில வந்திருப்பாங்க. ஒன்றில்லாதவர்களை ஆண்டவர் கொண்டு வந்து